கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. உன் ஒருவனுக்காக கர்த்தரும் சேனையும் வந்து உங்களுக்கு உதவி செய்யும். மிகுதியான கொள்ளை பொருட்களை நீங்க பெற போறீங்க. வாசிப்போம் ரெண்டு நாளாகமம் பாருங்க, பதினான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தையும் பதினொன்னுலையும் பார்க்கணும். பாருங்க, அவர்களை ஆசாவும் அவனோடு இருந்த ஜனங்களும் கேரார் மட்டும் துரத்தினார்கள். எத்தியோப்பியர் திருப்பி பலத்த கொள்ளாதபடிக்கு முறிந்து விழுந்தார்கள். கர்த்தருக்கும் அவருடைய சேனைக்கு முன்பாக நொறுங்கி போனார்கள். அவர்கள் மிகுதியாய் கொள்ளையடித்து. இதுவரை அவன் இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடித்தமான ஆசா. அவன் கர்த்தரை தேடின நாட்களில் அவன் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர். அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். அவன் கர்த்தரை த கர்த்தர் தான் அவனுக்கு எல்லாம். அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டாயிட்டா கட்ட கட்டளையிட்ட கர்த்தர், அவன் கேட்டதெல்லாம் கொடுத்த கர்த்தர். அவன் சமாதானம் இருந்த ஜமல அலங்குகள் கட்டுறான், கோபுரங்களை கட்டுறான். யார் யாரெல்லாம் நீங்க கர்த்தரை தேடுறீங்களோ நீங்கெல்லாம் அலங்களை அலங்கு கட்டுவீங்க, கோபுரங்கள் கட்டுவீங்க, பலப்படுவீங்க. ஏழாவது வசனத்துல சொல்லியிருப்பார், கர்த்தரை தேடினோம், தேடின போது சுற்றிலும் இளைப்பாறுதலை கட்டளையிட்டார், அப்படியே கட்டினார்கள், ஒரு காரியம் வாய்த்தது. அப்போ நீங்க கர்த்தரை தேடும் போதெல்லாம் தேடும் போதெல்லாம் உங்களுடைய காரியம் வாய்க்கும். ஆனா ஒரு சோ ஒரு சோதனை வருது ஆசாவுக்கு, யுத்தம் வருகிறது. அப்ப சொல்றான் பாருங்க, பலமுள்ள கர்த்தாவே பலமுள்ளவனுக்காகிலும் பதினொன்னாவது வசனத்துல பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறவனுக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாய் கர்த்தாவே எனக்கு துணை நில்லும், நான் இவங்களை உங்க நாமத்துல ஜெயிப்பதற்கு எனக்கு வாருன்னு கேட்ட உடனே இங்க அழகா சொல்லு, கர்த்தரும் சேனை அவருடைய சேனையுமே வந்து உதவி செய்திருக்காங்க, ஜெயித்திருக்கான். கொள்ளை பொருளை பெறான். கொள்ளை எப்படி ஒரே முதல் நாள் ஒரு பெரிய கொள்ளை, அதுக்கு அடுத்தால பாருங்க, கேராரின் சுற்றுப்புற பட்டணங்கள் எல்லாம் பதினாலாவது வசனம் முறியடித்தார்கள். கர்த்தரால் அவர்களுக்கு பயங்கரம் உண்டாயிற்று. பட்டணங்களை எல்லாம் கொள்ளையிட்டார்கள், அவைகளில் கொள்ளை மிகுதியாய் அகப்பட்டது. கொள்ளைக்கு மேல கொள்ளை. ஏன்னா தேவனால் உண்டான பயங்கரம், தன்னை அறியாமலே பயம் வந்துட்டு. இங்க பூமி எதிர்து, ஒரு பக்கம் கர்த்தர், கர்த்தருடைய சேனை, கர்த்தருடைய பயங்கரம், அவங்க பல அவங்க பலவீனப்பட்டாங்க. ஆசா ஜெயித்தான். கே திரளான செல்வங்கள் அவனை சூழும்படி சார். அப்படி உங்களுக்கும் உங்கள் சத்துருக்களை பற்றி பயந்தீங்கன்னா உங்களுக்கு கொள்ளை பொருளை வைத்திருக்கிறார், நீங்க பலப்படுவீங்க, உங்க காரியம் வாய்க்கும். அப்படி கர்த்தர் செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, நாங்க உங்களை தேடும் போது கர்த்தர் எங்களுக்கு செய்கிற நன்மை ஏராளம். அப்படி எங்களை ஆசீர்வதித்து ஆண்டவரை நாங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ண வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென்.